கோவையைச் சேர்ந்த 8 வயது சிறுமி 17,357 அடி உயரத்தில் உள்ள எவரெஸ்ட் மலை பேஸ் கேம்ப் பகுதிக்கு சென்று சாதனை படைத்து அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளார். கோவை சின்னவேடம்பட்டி பகுதியைச் சேர்ந்த ராம்குமார், திவ்யா ஆகியோரின் மகள் யாழினி. 8 வயதான சிறுமி யாழினி 4ஆம் வகுப்பு பயின்று வருகிறார். இவரது தாயாரான திவ்யா கல்லூரி காலங்களில் மலையேற்ற சாகசங்களில் ஈடுபடுவதில் ஆர்வம் கொண்டவராக இருந்துள்ளார். இந்நிலையில் இவரது பயிற்சியாளர் ஃபெட்ரிக் என்பவரது ஆலோசனையின் பேரில் 8 வயது சிறுமி யாழினியை எவரெஸ்ட் சிகரத்திற்கு அழைத்துச் சென்றுள்ளனர். 8 பேர் கொண்ட குழுவில் 8 வயது மட்டுமே ஆன சிறுமி யாழினி தனது உறுதியான துணிவால் அவர்களுடன் இணைந்து எவரெஸ்ட் சிகரத்தை ஏறியுள்ளார். 12 நாட்களில் எவரெஸ்ட் சிகரத்தின் 17,357 அடி உயரத்தில் அமைந்துள்ள பேஸ் கேம்ப் எனும் அடிப்படை முகாமை 8 வயதான யாழினி அடைந்து அனைவரையும் வியக்க வைத்துள்ளார். இதனைத் தொடர்ந்து கோவை திரும்பிய யாழினியை அவரது பெற்றோர் உற்சாகமாக வரவேற்றனர். இதுகுறித்து சிறுமியின் பயிற்சியாளர் ஃபெட்ரிக் கூறுகையில், பொதுவாக இதுபோன்ற மலையேற்ற சாகசங்கள் செய்வதற்கு நுரையீரல் பயிற்சிகள் அவசியம் என கூறிய அவர், ஆனால் சிறுமி யாழினி சிறு குழந்தை முதலே நீச்சல் செய்யும் பழக்கம் இருந்ததால் எவரெஸ்ட் சிகரத்தில் அவரால் எளிதாக ஏற முடிந்தது என தெரிவித்தார். மேலும் நல்ல பயிற்சிகளை யாழினிக்கு தொடர்ந்து அளித்தால் விரைவில் சிறு வயதில் எவரெஸ்ட் சிகரத்தின் உச்சிக்கு சென்று சாதனை படைக்க வாய்ப்புள்ளதாக நம்பிக்கை தெரிவித்தார். பெற்றோர்கள் இல்லாமல் தனியாக 8 வயது சிறுமி எவரெஸ்ட் சிகரத்தின் 130 கிலோமீட்டர் தூரத்தை 12 நாட்களில் சென்று திரும்பியுள்ளதை பலரும் பாராட்டி வருகின்றனர்.
ஹாய், என் பேர் யாழினி. நான் வந்து ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். 12 இயர்ஸ் பேக் வந்து மிஸ்டர் ஃபெட்ரிக் சார் எங்கள் அம்மாவை ஹிமாலயாஸ் ட்ரெக்கிங் கூட்டிகிட்டு போனாங்க. அம்மா வந்து அட்வென்ச்சர்ஸ் சொன்னனால அது எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்தது. ஸோ எனக்கு எங்கள் அம்மா மாதிரி போகணுன்னு ஆசை இருந்தது. ஸோ ஃபெட்ரிக் சார் வந்து சொன்னார், இப்படி எங்களுக்கு வந்து ஒரு ப்ரோக்ராம் இருக்குன்னு. ஸோ அப்போ வந்து எனக்கு எங்கள் அம்மா வந்து என்னை அங்கே அனுப்புனாங்க. அப்புறம் நான் வந்து அங்கே போகிறப்ப ஸ்னோஃபால், ரெயின் நிறையா வந்தது. அப்போ வந்து நாங்கள் ரெயின் கோட் லைக் அது மாதிரி நாங்கள்லாம் போட்டோம். எனக்கு வந்து நான் போகிற வழி வந்து ராக்கியாக லைட்டாக டிஃபிகல்ட்டாக இருந்துச்சு. நான் அப்புறம் வந்து mount Everest base camp reach ஆனோடனே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அப்புறம் எனக்கு நேஷ்னல் ஃப்ளாக் வச்சுட்டு நின்னப்போ வந்து எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருந்துச்சு. அப்புறம் எங்கள் parents, Frederick sir, family members, அப்புறம் வந்து என்னோட குரூப் மெம்பர்ஸ் வந்து ரொம்ப எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு நான் ரொம்ப thank you சொல்லிக்கிறேன். Thank you.
என் பேர் ஃப்ரெட்ரிக். நான் வந்து mountaineering adventure sports society and Sigaram charitable ட்ரஸ்ட்லேருந்து இந்த மாதிரி அட்வென்ச்சர் கேம்ப்ஸ் வந்து நிறைய பண்ணிகிட்ருக்கிறேன். கிட்டத்தட்ட 34 இயர்ஸாக நிறைய பண்ணிகிட்ருக்கோம். ஒரு 2700 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஹிமாலயாஸ் மட்டும் கூட்டிகிட்டு போயிருக்கோம். நிறைய அச்சீவ் பண்ணி வைக்கிருக்கோம். அப்படி ஒவ்வொரு டைமும் வந்து பண்ணும்போதெல்லாம் வந்து யாரோ ஒருத்தர் வந்து நல்ல விதமாக பண்ணிகிட்டு இருப்பாங்க. இந்த டைம் வந்து எங்களுக்கு, நான் ரொம்ப வருஷமாக நினச்சிட்டு இருந்தேன், யாரோ சின்ன பசங்களை கூட்டிகிட்டு போகணும், ஒரு டிரான்ஸ்ஜெண்டரை கூட்டிகிட்டு போகணும், நான் ரொம்ப ஆசைப்பட்டே இருந்தோம். கரெக்டாக இந்த டைம் வந்து ரொம்ப அமைஞ்சது. அது மாதிரி திவ்யா ஆல்ரெடி வந்து 2011 என் கூட ஹிமாலயாஸ் வந்திருந்தாங்காட்டியும் அந்த தேர்ஸ்டினால வந்து குழந்தைய அனுப்பணும்னு ஒரு ஆசைப்பட்டு எங்கிட்ட காண்டாக்ட் பண்ணும்போது இந்த ப்ரோக்ராம் அமைஞ்சிருச்சு. அமைஞ்சதுக்கப்புறம் நான் வந்து பார்த்துட்டு அப்புறம் அந்த குழந்தைய கூட்டிகிட்டு போனோம். கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் வந்து அந்த குழந்தைகிட்டருந்து நிறைய ஒரு நான் எதிர்பார்க்காத அளவுக்கு நிறைய அந்த ஸ்டாமினா, ஸ்ட்ரென்த்து, ஒரு அட்ஜஸ்டபிள் மென்டாலிட்டி, அப்புறம் ஃபுட்டையும் வந்து அங்கே கிடைக்கிற ஃபுட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு டேஸ்ட்லாம் ஒத்து வராது. அந்த ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கிட்டு ஈஸியாக ஒரு டயர்டு கூட இல்லாமல் சின்ன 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 குழந்தை தான், கால் வலிக்கெல்லாம் பண்ணுவோம். அதை விட முக்கியமான விஷயம், வித்தவுட் பேரண்ட்ஸு எங்கள் எல்லாருமே நாங்களாம் புதுசு அந்த பொண்ணுக்கு. ஆனாலும் அவ்வளோ தூரம் மேலே வந்து எல்லாத்துக்கூடயும் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அதை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சது வந்து ரொம்ப ஆச்சரியமான விஷயமா தான் இருக்குது. இன்றைக்கி கூட நான் யோசிச்சு யோசிச்சு பார்க்குறேன் எப்படி அந்த பொண்ணு நடந்து வந்துச்சு அப்படின்ட்டு. எங்கேயுமே வந்து யாரும் தூக்கலை, நடந்தே தான் போயிட்டு இருந்துச்சு ஃபுல்லாகவே. இப்போ நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா, இது முடிஞ்சதுக்கப்புறம் இமீடியட்டாக வந்து சிஎம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருக்கோம், சிஎம் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருக்கோம். அதுக்கு காரணம் என்னென்னா, அவங்கள பார்த்தோம்னா ஒரு இன்னும் கொஞ்சம் ரெகக்னிஷன் கிடைக்கும் அந்த குழந்தைக்கு. அட் the same time வந்து இந்த குழந்தைய வந்து அடுத்த லெவலுக்கு ஒரு 19,000 20,000 இந்த மாதிரி ஒரு கிளைம்பிங் கூட்டிகிட்டு போகணுங்கிற மாதிரி ஒரு பிளான் வச்சுட்டு இருக்கிறோம். அது பார்த்துட்டு கொஞ்சம் அனௌன்ஸ் பண்ணி ரெடி பண்ணணும். அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டுருக்கிறோம். அது அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கிறோம். Thank you.
ஒரு இது மட்டும் ஒன்று சொல்லுங்க.
ஆ.
பொதுவாக தண்ணி அதை சொல்லுங்க.
அது பர்டிகுலர் அந்த எவரெஸ்ட் பேஸ் கேம்ப் ரூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரன்னிங் வாட்டர் வந்து குடிக்க வேண்டாம்னு சொல்லுவாங்க அங்கே லோக்கல் இருக்கவங்க யாருமே. அதனால் மோஸ்ட்லி வாட்டர் பாட்டில் வாங்க சொல்லுவாங்க. அப்படி வாட்டர் பாட்டில் வந்து நீங்கள் ஸ்டார்டிங்கில் வந்து 20 ருபீஸ் 30 ருபீஸ் போகும். பேஸ் கேம்ப் விட்டு போகும்போது 500 ரூபா. அந்த காசு செலவு பண்ணுறதுக்கு அயோடின் டேப்லெட் உள்ளே போட்டு அதை சாப்பிடுவோம். பட் அயோடின் டேப்லெட் வேணால் இங்கே திருச்சியில் வந்து ஒரு டாக்டர் இருக்காங்க, ஜெயகல்பனா ஒரு டாக்டர். அவங்கக்கிட்ட நான் கேட்கும்போது தான் வந்து அவங்க சொன்னாங்க, தேற்றான் கொட்டைன்னு ஒன்று இருக்குது, அதை நீங்கள் லேசாக தேய்ச்சிட்டு பாட்டில் உள்ளே போட்டுருங்க, வாட்டர் பியூரிஃபை ஆயிரும் அப்படின்னாங்க. அதை போட்டுட்டு தான் நாங்கள் வந்து ஃபுல்லாக குடிச்சோம். தண்ணியோட டேஸ்ட் மாறுது. இன்னொன்று யாருக்குமே எங்களுக்கு வந்து ஸ்டமக் ப்ராப்ளம் எதுவுமே வர கிடையாது. அதுவும் வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் தான் எல்லாத்துக்குமே. நாளைக்கு எங்கேயா போகிறவங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
நான் ராம்குமாருங்க, யாழினியோட ஃபாதர். யாழினியோட ஃபாதர்னு சொல்கிறதுல எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா எவரெஸ்ட் பேஸ் கேம்ப் ரீச் பண்ணதில் தமிழ்நாட்டில் யங்கஸ்ட் பொண்ணு யாழினி.
அதுக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்தது வந்து மிஸ்டர் ஃபெட்ரிக் சார், அவங்களோட மாமா கிருஷ்ணமூர்த்தி அண்ட் அவங்களோட போன டீம் மெம்பர்ஸ் எல்லாருமே. ஸோ இதெல்லாம் அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிறது, இது ஒரு பப்ளிஷ் ஆகணும், உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிய வைக்கணும் அப்படிங்கிறது என்னென்னா, இது மாதிரி நிறைய குழந்தைங்க தமிழ்நாட்டில் வந்து அவேர்னஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சு இன்னும் மென்மேல் நிறைய பேர் அந்த அச்சீவ்மெண்ட் பண்ணணும் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து. அண்ட் இதுக்கு வந்து ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாகவும் அவளுக்கு இது வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, இந்த மாதிரி அட்வென்ச்சர்ஸ் இருக்குன்னு சொன்னது வந்து என்னோடய ஒய்ஃப் மிஸ்ஸஸ் திவ்யா. அவங்களுக்கும் நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். அவங்க மூலியமாக தான் இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குதுன்னு எங்களுக்கு தெரிய வந்தது. And also thanks to Mister Frederick sir. Thank you so much.
நான் திவ்யா, யாழினியோட அம்மா. இந்த ட்ரெக்கிங்க்கு வந்து யாழினி மட்டும்தான் போனா. நாங்கள் ரெண்டு பேரும் அவ கூட அக்கம்பனி பண்ணல. ஆனால் போகிறதுக்கு முன்னாடி அவள் இந்த ட்ரெக்கிங்க்கு ட்ரைனிங்குன்னு வந்து கொஞ்சம் ஸ்விம்மிங் கிளாஸஸ் போயிட்டு இருந்தா. அது வந்து அவளோட ரெஸ்பிரேட்டரி இதுக்கு லங் கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. அப்புறம் டெய்லியும் வந்து ஒரு 2-3 ஒரு ஒன் வீக் ஒன் மந்த் பக்கமே அவள் வந்து 8 to 10 kilometres பக்கம் வாக்கிங் போவாள். அது எல்லாமே வந்து லைக் ரொம்ப டயர்டு இல்லாமல் ப்ராப்பராக பண்ணுறது எல்லாமே தான் அவளுக்கு இந்த ட்ரெக்கிங்கில் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுச்சு. அப்புறம் ஃபுட்டுலேருந்து எல்லா விஷயமும் அவள் நல்லா அடாப்ட் பண்ணிட்டு மற்றவங்க கிட்ட பேசி பழகிறதுலேருந்து எல்லாமே கரெக்டாக அடாப்ட் பண்ணனால அவளுக்கு இது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக அமைஞ்சது. இதை கூட்டிகிட்டு போகிறதுக்கு நான் நம்பி முழுக்க முழுக்க நம்பி அனுப்புனது வந்து ஃபெட்ரிக் சாரும் என்னோட மாமாவும் தான் இந்த ட்ரெக்கிங் போயிருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் இதை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சு கொடுக்கறதுக்கு சப்போர்ட்டிவாக இருந்ததுக்கு ரொம்ப thanks.